முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, வீணாக குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய், வீணாக கலங்கிக் கொண்டும் இருக்கின்றாய், வாழ்க்கையே வெறுத்து போய் உள்ளாய். என்ன இந்த வாழ்க்கை என தோன்றும் அளவிற்கு பிரச்சனைகள் சூழ்ந்து உள்ளது என்று நீயாகவே எண்ணுகின்றாய் செல்லமே. தாங்க முடியாத பிரச்சனைகளை நான் என் குழந்தைகளுக்கு ஒரு நாளும் தருவதே இல்லை. அவ்வளவு உனக்கு வந்த போதிலும் நீ இன்று வரை என்னுடைய நாமத்தை தான் உச்சரித்து கொண்டு இருக்கின்றாய். அதுதான் இந்த அப்பாவின் மகிமை. முதலில் நீ யாருடையவர் என்பதை தெளிவாக தெரிந்து கொள். அந்த தெளிவு உன்னிடம் வந்துவிட்டால் நீ இவ்வளவு கஷ்டங்களையும் இவ்வளவு பிரச்சனைகளையும் நான் வேடிக்கை பார்த்து கொண்டே இருப்பேன் என்று நீ நினைக்க மாட்டாய் செல்லமே. நீ யார் என்பதையும் யாருக்கு சொந்தமானது என்பதையும் முன்பே தெரிந்து கொள் செல்லமே. ஒரு அழகான பெரிய பணக்காரியான அதிக மதிப்புள்ள உடையை உடுத்தி ஆடம்பரத்தில் வாழும் ஒரு பெண் ஒரு கவுன்சிலிங் செய்பவரை காண சென்றாள். அவரிடம், என் வாழ்வு ஒரே சூனியமாக இருக்கின்றது, எவ்வளவு இருந்தும் வெற்றிடமாக உணர்கின்றேன், அர்த்தம் இல்லாமல் இலக்கு இல்லாமல் வாழ்க்கை இருக்கின்றது, என்னிடம் எல்லாம் இருக்கின்றது, இல்லாதது நிம்மதி மகிழ்ச்சி மட்டுமே, என் சந்தோஷத்திற்கு வழி சொல்லுங்கள் என்றார். கவுன்சிலிங் செய்பவர் அவர் அலுவலகத்தை கூட்டிக் கொண்டிருந்த ஒரு பெண்மணியை அழைத்தார். அவர் அந்த பணக்கார பெண்ணை, நான் இப்பொழுது பணிப்பெண்ணிடம் எப்படி மகிழ்ச்சியை வரவழைப்பது என்று சொல்கிறேன், நீங்கள் குறுக்கே எதுவும் பேசாமல் இருங்கள் என்றார். பணிப்பெண்ணோ துடைப்பவரை கீழே போட்டுவிட்டு ஒரு நாற்காலியில் அமர்ந்து சொல்லத் தொடங்கினார். மகிழ்ச்சி என்பது பணத்தில் இல்லை தங்கமே, நல்ல குணத்தில்தான் உள்ளது. பணம் எப்போது வேண்டுமானாலும் வரும் போகும், ஆனால் நல்ல குணம் உன்னிடத்தில் இருக்கின்றது. இதை மட்டும் என்றும் மாறாமல் இரு என்று அவளிடம் கூறினாள். அவள் இப்பொழுது பணத்தை விட்டு நிம்மதியாக இருக்க முயற்சி சென்றாள். பணம் தேடி நீ அலையாதே, அது தானாகவே உன்னை தேடி வரும் தங்கமே. ஓம் முருகா.